Welcome back மக்களே, நான் உங்களின் M H I. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இப்போது ரீசெண்டாக ஒரு டூ ஹவர்ஸாக ஆப் வந்து Myv three ads app server update background issues போயிட்டுருக்கு. அதனால் எல்லாருக்குமே வந்து வெரிஃபைடுன்னு காட்டுது. ஸோ நீங்கள் சந்தோஷ மழையில் நனைஞ்சு பல குரூப்களில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது உண்மை கிடையாது. எப்போவுமே ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அப்படின்னு, அறிவை நீ நம்பு உண்மை தெளிவாகும் அப்படின்ட்டு. இதனுடைய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஆப் வந்து சர்வர் இஷ்யூ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்டேட்னால நெட்டு கிடைக்காதப்பெல்லாம் இது எப்போவுமே இந்த ஆப்ஷன் வெரிஃபை அப்படின்னு தான் காட்டுது. ஃபஸ்ட் நம்ம உள்ளே போகும்போதே பச்சை கலர் வெரிஃபை டக்குன்னு பெண்டிங் காட்டும், நல்ல நெட்டு நல்லா இருக்கும்போது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு காட்டுற அந்த வெரிஃபை அப்படின்ற அந்த விஷயம் நெட்டு கிடைக்காதனால அப்படியே கண்டினியூஸாக நம்ம காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வெரிஃபை ஆகிடுச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. KYC மேக்ஸிமம் யாருக்குமே வெரிஃபைடு ஆகலை, ஸ்டார்டிங் பண்ண ஒரு சில நபர்களை தவிர. சரிங்களா? அது எதனால் அப்படின்னா வந்து நெட்வொர்க் சரியாக கிடைக்கல, அதனால தான். இப்போ நீங்கள் நாளைக்கு நாளன்னைக்கெலாம் வந்து என்னது நெட்டு எனக்கு கரெக்டாக கிடச்சதுக்கப்புறம் பெண்டிங்னு காட்டும். உடனே நீங்கள் பதட்டம் அடைய வேணாம். ஆஹா நேற்று வெரிஃபைன்னு காட்டுச்சு, இன்றைக்கி பெண்டிங்னு காட்டுது, என்னடா ஆச்சு ஏதாச்சு ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படி இப்படின்னு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. இது கம்பெனி வந்து அதை இன்னும் ப்ராப்பராக வந்து பர்ஃபெக்டாக இது எதுவும் பண்ணலை, அதனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க. ஓகேவா? அப்புறம் நெக்ஸ்ட்டு இப்போ ஆப் வந்து சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, சரியாக இல்லை ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. ஒர்க் ஆனாலும் அதனால் நம்ம அமௌண்ட்டை ஏர்ன் பண்ண முடியல. என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஆப்பில் நம்ம ஒர்க் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்ருக்கோம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற பேஜே காட்டாது. சரிங்களா? அந்த பேஜே காணாமல் போயிருக்கும். ஏன்னா நெட்டு கிடைக்காம ஆப்புடைய சர்வர், நம்மள்ட்ட நெட்டு நல்லா இருக்குது, யூடியூப் வருது, வாட்ஸ்அப் எல்லாமே ஒர்க் ஆகுது. சர்வர் இஷ்யூஸ் அப்டேட்னால ஆப்புக்கு சரியாக நெட்டு கிடைக்காம உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் கண்டினியூஸ் ஆகுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஜீனியாலஜி ட்ரீ என்பது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஓகேங்களா? இந்த பிரச்சனையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதற்கப்புறம் நீங்கள் சீலிங் லிமிட்டு வச்சுருந்து சேவ் my earnings அந்த கண்ணை திறந்து பார்த்தாலும் நீங்கள் இது வரைக்கும் பார்த்த அமௌண்ட்டை வந்து காட்டுமே தவிர உங்களுக்கு சீலிங் லிமிட் என்ன அப்படிங்கிறது காட்டாது. ஓகேங்களா? இந்த விஷயத்தையும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களால் நீங்கள் பார்த்து வச்சுருந்த சீலிங் லிமிட்டை சேவ் பண்ண முடியாது. இப்படி லோடிங் அப்படின்னு காட்டும், அல்லது could not try again later, could not error try again later அப்படின்ற அந்த ஒரு டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் சப்போஸ் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பேஜே வந்து நீங்கள் உள்ளே போய் ஆடு பார்த்தாலும், அட்வர்டைஸ்மெண்ட் பேஜ் வந்து உள்ளே போய் நீங்கள் ஆடு பார்த்து கேப்சா வந்து கேப்சா டைப் பண்ணாலும் இந்த மாதிரி டுடே ஏர்னிங் ரீச்டு அப்படின்னு வரும். இதோ இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி வரும் டுடே ஏர்னிங் ரீச்டு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நம்ம ஆப்பில் வந்து சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க.
அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி வரும். உங்களுடைய நேம் எதுவுமே காட்டாமல் இந்த பிரச்சனை எடுத்தோடனே அப்படின்ட்டு நமக்கு வரும். பெரும்பாலும் அவ்வளோதான். இந்த பிரச்சனைகள் தான் இப்போதைக்கு ஆப்பில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்கள் உடனே உங்கள் அப்ளைனு, டவுன்லைனு, மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்கள்லாம் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு பதட்டம் அடைஞ்சு டென்ஷன் ஆக வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. இது இயல்பாக ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆப்களில் நடக்கக்கூடிய விஷயம்தான். நீங்கள் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஆப்புள்ள போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடு வந்து பேஜ் நார்மலாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி வரல, இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் போய் வரல அப்படின்னா விட்டுருங்க, நைட்டு கூட பார்த்துங்க. அல்லது பெரும்பாலும் இன்றைக்கி ஒரு நாளுடைய பெரும்பான்மையான பகுதி இந்த மாதிரி ஆப் சர்வர் இஷ்யூ, அப்டேட் பிரச்சனை அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நிறுவனம் ஒரு முறை அல்ல பல முறை அந்த அந்த நாளுக்கான கூலியை அந்த நம்முடைய அந்த ஊக்கத்தொகை நமக்கு நிறுவனம் வாக்குறுதி கொடுத்துருக்க அந்த தொகை சீலிங் லிமிட்டை நமக்கு ஃபுல்லாகவே ஆட் பண்ணி விட்ருவாங்க. அல்லது சில சமயம் நைட்டு மேலே ஒன் கேப்சாலே ஃபுல் அமௌண்ட் வர மாதிரி பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இது நிறுவனம் எந்த விதத்திலும் நமக்கு ஒரு நாளுடைய வருமானம் கூட தடைபடக்கூடாது என்பதற்காக நம்முடைய நலனை கருதி தொடர்புடையான சிறந்த சேவை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இப்போ எலெக்ஷன் காரணமாக பேமெண்ட் ஸ்டாப் பண்ணி வைக்கப்பட்டிருக்கே தவிர மற்றபடி வேறு எந்த காரணமும் கிடையாது. விரைவில் KYC வெரிஃபிகேஷன் முடிஞ்சு இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை கம்பெனி ஈடுபட்டு இருக்காங்க. ஜூனுக்கு அப்புறம் வேறு லெவலில் நம்ம கம்பெனி உலக அளவில் தெரியக்கூடிய அளவில், இப்போ இந்தியா அளவில் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு அளவில் தெரிஞ்சிருக்கும், நெக்ஸ்ட் இந்தியா அளவில் தெரிஞ்சிடும், தமிழ்நாடு அளவில் தெரிய வச்சுட்டாங்க, நெக்ஸ்ட்டு இந்தியா அளவில், அடுத்து உலக அளவில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நாம் உருவாக்க போகிறோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு இப்போ அத்தாரிட்டி போர்டு மெம்பருக்கு எட்டு ஒன்பது பத்து அதில் வந்து மீட்டிங் வச்சுருக்காங்க. அத்தாரிட்டி போர்டு மெம்பர்னால் எல்லாம் நினச்சிருப்பீங்க, அவங்களுக்கு தனியாக மாதம் சம்பளம் இருக்குது அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி எதுவும் எக்ஸ்பெக்டேஷனில் நீங்கள் எது அதில் ஜாயின் பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க அத்தாரிட்டி போர்டு மெம்பர் சேருவது அப்படிங்கிறது உங்களுடைய சேவை மனப்பான்மையை பொறுத்து மட்டும்தான். கம்பெனிக்கு நீங்கள் ஒரு சேவை செய்வதற்காக மட்டும்தான், கம்பெனிக்கு இல்லை கம்பெனி சார்பாக மக்களுக்கு சேவை செய்வதற்காக நீங்கள் அந்த அத்தாரிட்டி போர்டு மெம்பரில் வந்து நீங்கள் கலந்துக்கிற விருப்பப்பட்டால் தாராளமாக கலந்துக்கலாம். உங்கள் சீலிங் லிமிட் அந்த க்ரௌன் மெம்பருக்கு மேலே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை. நெக்ஸ்ட்டு வந்து அந்த நீங்கள் போகிற எந்த செஷனுக்கெல்லாம் கம்பெனி அலாட் பண்ணாங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய இந்த எட்டு ஒம்பது பத்து கோயம்புத்தூரில் நடக்கிற மாதிரி இது போய் டீட்டெயில் போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்கு அந்த தங்குறது அக்காமடேஷன் தங்குறது மற்ற எல்லாருடைய காஸ்ட் ஒரு நைன் தௌசண்ட் அப்படின்ற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களுடைய சொந்த செலவு தான் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் மாதம் மாதம் அதுக்கு அத்தாரிட்டி போர்டு மெம்பர் நீங்கள் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் அதுக்கு தனியாக ஏதாவது சேலரி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் ஒரு இதை விட சிறந்த வீடியோ தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.